ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சூப்பரான ஒரு ஆம்லேட் ஆஃப் ஆயில் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆமாங்க, இதை வந்து ஆஃப் ஆயில் மாதிரி போட்டிருக்கோம். ஸோ போட்ட பிறகு, ஆஃப் ஆயில் போட்ட பிறகு இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து வெங்காயம், ஃப்ரை பண்ண வெங்காயம் வந்து போட்டிருக்கோம். வெங்காயத்தை நல்லா பொரித்து, ஸோ கோல்டு கலர் ஆனோன்னா அந்த வெங்காயத்தை மேலே போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வழக்கம் போல் எப்பவும் போல் நம்ம வந்து அவங்களுக்கு தான் தெரியுமே, உப்பு, மிளகுத்தூள், கொஞ்சோண்டு வந்து ஜீரக பவுட்ரு. ஸோ இதுதான் போட்டிருக்கோம். இது மாதிரி போட்டு இந்த ஆஃப் ஆயில் வந்து லைட்டாக த்ரீ போடுவோம். ஸோ த்ரீ போட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துருவோம் சாப்பிட்றதுக்கு. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள், இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே மக்களே, இதுவரை வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். வீடியோவில் வந்து ஸோ நிறைய நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் ஒரு அரை மணி நேரம் நடங்க, உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே மக்களே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ நிறைய பேர் வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணாமல், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துருக்குங்க. ஸோ அடிக்கடி நான் லைவ் போடுவேன். ஸோ நீங்கள் லைவுக்கு வந்து இப்போ வரலாம். ஸோ இதுதான் நம்ம வந்து போட்டதை வந்து இப்போ த்ரீ போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு காமிக்க ஒரு பீஸ் மேலே வச்சுருக்கேன். லைட்டாக த்ரீ போட்டு வேக விட்டு திருப்பி நம்ம எடுத்துட வேண்டியதான். எடுத்து அப்படியே வந்து நம்ம ஒரு இலையில வச்சு அப்படியே சாப்பிடணும். அந்த இலையும் சாப்பிட்லாம். ஸோ அந்த இலை என்ன இலைனாக்கா சலாத்தா பண்ணுற இலை தான். ஸோ அது வந்து சலாத்தா கட் பண்ணுற இலை. ஸோ இலை. ஸோ இதுதான் அந்த இலை. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த இலையோடு சாப்பிட்லாம். ஸோ இதையும் தனியாக எடுத்து சாப்பிட்லாம். ஓகே மக்களே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸோ பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல வீடியோ இது மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இதுவரை எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. Okay, bye.